நான் விடுங்க.
Right right.
Tamil பேசும் மனித நல்லவங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கல சந்தோஷம். இந்த காணொலியில் வந்து என்னதை பார்க்க போறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிளிநொச்சி மாவட்டம் மஞ்சுளா பேக்கரி சந்தியில் வந்து பிரேம் பிரதர்ஸ் என்று சொன்னால் வந்து எல்லாருக்குமே தெரியும். பிரேம் பிரதர்ஸ் ஓனருடைய தினேஷ் அண்ணாவுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தை தான் வந்து இந்த காணொலியில் வந்து முழுமையாக பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தினேஷ் அண்ணாவோட 33வது பிறந்தநாள் அன்றைக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாட்டம் மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அவரோட பிறந்தநாள் அன்றைக்கு 50க்கும் மேற்பட்ட கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து உலருணவு பொதிகள் வந்து வழங்கியிருந்திருக்காரு. நம்மளுக்குமே வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பிறந்தநாள் வந்து கொண்டு தான் போகுது. ஆனால் வந்து அதை நம்ம எப்படியா கழிக்கம்ன்றதை வச்சு தான் வந்து நம்மளோட வாழ்க்கை வருங்காலத்தில் எப்படி இருக்க போகுதுன்றதை வந்து நம்ம நிர்ணயிச்சு கொள்ளலாம். அந்த வகையில் வந்து அண்ணாவுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்காக இருக்கட்டும், அவங்களோட குடும்பத்தில் இருக்கிறார்கள்ன்ற பிறந்த நாளாக இருக்கட்டும், அவருடைய அனிவர்சரியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து மறைமுகமாக இது வரைக்கும் உதவி திட்டங்கள் செய்து கொண்டிருக்காரு. ஆனால் பெரும்பாலும் இது யாருக்குமே வந்து தெரியாது. இன்றைக்குமே வந்து இந்த வீடியோ வந்து நம்ம போடுறோம்னு சொல்லி சொன்னால் அவராக கூப்பிட்டு நம்மளை வந்து இந்த வீடியோ வந்து போடலை. நாங்களே வந்து இதை வந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக வந்து ஒரு காணொலியை வந்து எடுத்து இந்த பதிவிடுறோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பாருங்கள். பிறந்தநாள் கொண்டாட்டமாக இருக்கட்டும், பிறந்தநாள் கொண்டதுக்காக வழங்கப்படுற பொதிகளாக இருக்கட்டும், எல்லாம் வந்து வீடியோ காணொலி கூட நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். முதல்ல வந்து அண்ணாவுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக வந்து காணொலி வந்து பாருங்கள்.
கழகத்தின் மிக முக்கிய மத்திய குழு உறுப்பினர் லயன் தினேஷ் அவர்களின் இப்போது பிறந்தநாள் கொண்டாட்டமானது குதூகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே அவருடைய தனது 33வது வயது பிறந்த நாளிலே இந்த நிகழ்வை இப்போது கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
சேவை நிறைந்த உள்ளம் கொண்ட எமது லயன் அன்பு நண்பன் எமது தினேஷ் அவர்கள் தனது பிறந்த நாளிலே ஒவ்வொரு வருடமும் ஒரு ஊக்குவிப்புக்காக இந்த உலருணவு பொதிகள் அல்லது கல்வி சேவை திட்டங்கள் அல்லது பாடசாலைகள் வழியே நடைபெறுகின்ற இந்த மதிய போசன உணவுப் பொதிகள் வழங்குவது வழக்கம். அந்த ரீதியிலே இன்று தனது இந்த பிறந்த நாளிலே அன்புள்ளம் கொண்ட உங்களை இங்கு வரவேற்று அவருடைய அன்பு பொதியாக தனது பிறந்த நாளிலே வழங்கி வைக்கப்படுகின்றது. இந்த நமது லயன் தினேசின் குடும்பம் எதிர்காலத்தில் வளம் பெற்று உயர்வடைய இந்த தன்னுடைய நிறுவனமும் உலக ரீதியிலே சிறப்பு பெற்று புகழ் பெற இறைவனை வேண்டி வாழ்த்துகின்றோம். முதலாவதாக அவருடைய அந்த பிறந்த நாளை வாழ்த்தி எமது இப்போது கேக் வெட்டும் நிகழ்வுடன் சில வாழ்த்துரைகளுடன் சில எமது அன்பளிப்பு பொருட்களுடன் ஒரு நன்றி உரையுடன் இந்த நாங்கள் இந்த நிகழ்வை நிறைவு செய்வோம். முதலாவதாக எமது நண்பன் ராயன் தினேஷ் அவர்களின் இப்போது பிறந்த நாள் கொண்டாட்டத்தினை முன்னிட்டு கேக் வெட்டு நிகழ்வு நடைபெறும்.
சொந்த தொழில்துறையிலும் வாழ்க்கையிலும் மேம்பட்டு சமூக பணிகளை மகிழ்ச்சியோடு ஆற்றி இந்த சமூகத்தின் ஒரு அடையாளமாக திகழ இறைவனை பிரார்த்தித்து அவரது வாழ்க்கை மென்மேலும் சிறப்படைய வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
இந்த மண்ணிலே பிறக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பிறந்த தினங்கள் வருகிறது. அந்த நாளை நாங்கள் மகிழ்வோடு நினைவு கூறுகிறோம். ஆனால் பிறக்கின்ற நாளன்று நான் பிறந்ததின் பயனை இந்த சமூகம் அனுபவிக்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற ஒரு சில மனிதர்களுள் தினேஷ் என்கின்ற ஒரு இளவலும் அடங்கியிருக்கின்றார். அவருடைய வயது இளமையானதாக இருந்தாலும் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளது என்பதாக தான் பிறந்த பலனை இந்த சமூகத்தோடு சேர்ந்து அனுபவித்து வாழ வேண்டும் என்கின்ற அந்த பெரிய மனம் அவருக்கு இறைவன் கொடுத்தது. அதற்கு அவருடைய பெற்றோர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அவருடைய தந்தையும் ஒரு நல்ல சமூக சேவகன், அவருடைய தாய் ஒரு ஆன்மீகத்தில் அருமையான செயற்பாட்டாளர். ஆகவே நல்ல பெற்றோருக்கு ஒரு பிள்ளையாக இந்த மண்ணிலே பிறந்து
அவருடைய கருத்தின்படி நமது பிரேம் பிரதர்ஸ் 4 சகோதரர்கள் இளமர காயாயிருந்து சமூகத்துக்கு பல சேவைகளை செய்து வருகின்றார்கள். தாசண்ணன் அதாவது கிராமத்தில் எங்கெங்கே என்ன நிகழ்வுகள் இடம்பெறுகின்றதோ அந்த நிகழ்வுகளிலே ஏதாவது வருமானத்துக்கு குறைவான குடும்பங்கள் இருந்தால் என்னுடைய வந்து ரகசியமாக உடனே போன் வரும், என்னென்ன குடும்பத்துக்கு என்னென்ன பொருட்களை நீங்கள் அனுப்பி வையுங்கள் என்று. இப்படி இந்த கிராமத்தில் அல்ல அந்த வட்டாரத்திலே யார் என்னென்ன இடர்களில் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களை அறிந்து மறைமுகமாக தனது சேவைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் எமது இன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்ற எமது லயன் தினேஷ் அண்ணன் அவர்களும் மறைமுகமாக இப்போ நாங்கள் இன்று அவர் பிறந்த நாளிலே வெளிப்படையாக அவர் அன்பு பொதிகளை வழங்க இருக்கின்றார். இதே போன்று மறைமுகமாக தன்னால் இயன்ற பல சேவை திட்டங்களை லயன்ஸின் ஊடாக செய்து வருகின்றது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த நிகழ்விலே இங்கு வந்திருக்கின்ற அன்பான உறவுகளுக்கு நாங்கள் இந்த அன்பு பொதிகளை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். லயன்ஸ் என்ன பேர்? என்ன பேர்? சுசி என்ன என்ன பேர்? நாங்கள் இந்த இடத்துல அன்போடு கௌரவ அந்த கண்ணன் கொடுங்க. கண்ணன் கண்ணன் கொடுங்க. ஓ நீங்களும் கொடுங்க. ஒரு ஓடியா ஒன்று கொடுங்க. ஓடியா நான் கொடுங்க. ஆ சரி சார், இங்கே வாங்க. சரி வாங்க. ஓடியா ஓடியா இங்கே வாங்க, இங்கே வாங்க. சார் வாங்க. போஷகர் இந்த கல்வி பணிப்பாளர் இங்கே இருங்க. லைன் ஒரு ஆள் கொண்டு கொடுங்க. ம் இது சின்ன சின்ன கொடுங்க. இந்த அண்ணன் கொடுங்க, அண்ணன் கொடுங்க. ம் கொடுக்க நீங்கள் வாசிங்க. எங்கடாக்கு? ம் ராதா. ம் அப்புறம் தாசன் இல்லைங்க. தாசன் ஓ ரெண்டு ரெண்டு சேர்த்து கொடுங்க, பேரமாக இருக்குது. ம் நெல்சனை வாங்க. ஓ
ரோசாவும் கீர்த்தன ராஜேஸ்வரி.
எல்லாம் ஓகே தான், நம்ம பேர் வேணா ஓகே. அம்மா வந்துட்டு அம்மா வாங்க, பேர் அம்மா வாங்க.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை 50 குடும்பத்துக்கு இந்த பொதிகளை கொடுத்தபடியா நாங்கள் நன்றி சொல்லி அவர் இனிய பிறந்த நாள் வாழ்த்திலே இந்த நாளிலே இந்த மக்களுக்குரிய இந்த பொதிகளை கொடுக்கிறதுக்காக அவருக்கு மீண்டும் மீண்டும் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்து, அது மாத்திரமல்ல பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி நன்றி சொல்லுகிறேன். வணக்கம்.
பிள்ளை பிள்ளை சேருடங்க.
ரத்தமே வர இல்லையே. இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க.
ரத்தம் வர இல்லையே எடுக்க.
அண்ணா கொஞ்சம் உயர்த்தி காட்டுங்கண்ணா. இங்கே பாருங்க. உயர்த்தி காட்டுங்க.